ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஹஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகலட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இன்றைய ராசி பலன்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம் வாங்க. இன்று மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் 12ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில தேதி 28-7-2024. இன்று தேய்பிறை அஷ்டமி திதி வருகிறது இரவு 11:07 வரைக்கும். இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் பகல் 3:55 வரைக்கும், பிறகு பரணி நட்சத்திரம் வருகிறது. இன்று சித்த யோகம் கூடிய நாள், நன்னாள். உங்களை பொறுத்தவரையும் ராகு காலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை, யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை, குளிகை 3 மணி முதல் 4:30 மணி வரை, நல்ல நேரம் 7:30 7:30 மணி முதல் 9 மணி வரைக்கும். குரு வாரம் அதில் இன்னும் குறிப்பாக பார்க்கணுன்னா பகல் 11லேருந்து 12 வரைக்கும் குரு வாரம் சூப்பராக இருக்குங்க. எந்த ஒரு காரியத்தையும் ஞாயிற்றுக்கிழமையில் குரு ஓரையில் பண்ணால் அமக்கலமாக இருக்கும். இப்போது ராசி பலனை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி அப்படின்னு பார்க்கும்போது அதனுடைய ராசிநாதன் 2ஆம் இடத்துலையும் 9 குடிய குரு பகவான் 2ஆம் இடத்தில் செவ்வாய் குரு மங்கள யோகம் ஏற்பட்டு மிக சிறப்பாக இருப்பதால் இந்த நாள் ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையப்போகிறது. ராசியில் சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறார். அதாவது 4ஆம் இடத்து அதிபதி ராசிக்கு வந்திருக்கிறார். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்.
உங்களது சிந்தனை செயலாக மாறும் அற்புதமான ஒரு நாள். உங்களது சாதுரியத்தால் செல்வாக்கு பெறுவீர்கள். உடல் நலத்தில் சீராக இருக்கும். மூட்டு வலி ஒரு சிலருக்கு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. வேலை ஆட்களால் சிலருக்கு தொல்லைகள் ஏற்படலாம். புதிய யோசனைகளால் நன்மைகள் இருக்கும். எதிரிகள் பலமிழந்து போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. நீங்கள் வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலையும் அமைகிறது. மற்றபடி உங்களுக்கு இந்த நாள் சாதகமாக அமையப்போகிறது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரக்கூடிய நாள். வீட்டில் விருந்தாளிகள் வரக்கூடிய, வந்து வீடே கலகலப்பாக அமையக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கிறது. ஒரு சிலர் வெளிநாடு போவதற்கான உக்காந்து பேசி நல்ல முடிவாக எடுப்பீங்க. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.